வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு ஒரு சில கிரக மாற்றங்களானது இடமாறுகிறது. இந்த ஒரு கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண கிரக மாற்றங்கள் கிடையாது, ஒரு அசுர கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இந்த ஒரு கிரக மாற்றத்தின் மூலமாக இந்த மீனராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் சந்திக்க போகின்றார்கள், இந்த ஒரு கிரக அமைப்பின் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களினுடைய கை நிறைய பணமானது புரள போகுமா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மீனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதோடு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பல கிரகங்கள் இடம் மாறக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிமையான ஒரு மாதமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஆனாலுமே எந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈடுபடும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணங்கள் பற்றி எல்லாமே நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மீனராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனியானது நடந்து வருகிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரமாக இருந்துமே கூட ஒரு விதத்தில் நெருக்கடியையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி இருக்கும். சில கிரகங்களினுடைய சஞ்சாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக இல்லாத நிலையில் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் ஓரளவுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. அதேபோல் வாய்ப்புகளானது தேடி வரக்கூடிய அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. வேலை மாற்றங்களானது உங்களுக்கு சாதகமாகும். பணவரவானது அதிகரித்தாலுமே கூட கொடுக்கல் வாங்கலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில விஷயங்களில் கவனங்களானது தேவைப்படுகிறது. அதே போல் கடன் வாங்காமல் இருப்பது நல்லதுங்க. அதிகார பதவியில் இருப்பவர்களுடன் ஒருங்கிணைந்து செல்ல வேண்டும். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். நிறைய செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாங்க. சொத்து, வீடு, வாகன விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சாதகமான முடிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். ஆதாயங்கள் இருந்தாலுமே அதற்கேற்ற விரயங்கள் அல்லது தடைகளும் இருக்கலாம். எல்லா புதிய முயற்சிகளுக்கும் வெற்றியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. அலுவலக ஊழியர்கள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டும். வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்திலேயே குரு வக்ர நிவர்த்தி பயிற்சி பலன்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுது. அதனுடைய தாக்கங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் ராசி அதிபதி என்பதனால ஏதாவது ஒரு சுமைகள் குறைந்தது என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துவார். அதேபோல் செல்வ நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படுங்க. உங்களுடைய செல்வாக்கும் மரியாதையும் வந்து உயரும். நண்பர்களால் ஆதாயங்களானது உள்ளது. மன நிம்மதியும் அமைதியும் உங்களுக்கு கிடைக்கும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலிடத்த ஆதரவு இருந்தாலுமே யாரையுமே வந்து பார்த்திங்கன்னா பகைத்து கொள்ளாதீர்கள். வருமானங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய வேலை வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வெளிநாடு வெளி மாநிலங்கள் சென்று பணியாற்றக்கூடிய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. திருமணங்களானது இப்பொழுது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் கூடி வரும். வீண் செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க வேண்டும். கடன் வாங்கி சுப காரியங்களையும் நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் விருப்பங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா கைகூடும். ராசிநாதனுடைய சஞ்சாரத்தினால பயன் தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். காரியங்களில் அனுகூலங்களானது உண்டாகுங்க. உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் மூலமாகவே எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. தனாதிபதி செவ்வாயினுடைய சஞ்சாரங்கள் மூலமாகவே பணவரவானது உங்களுக்கு குறையும். வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. அதேபோல் தனாதிபதி செவ்வாயினுடைய தொழில் ஸ்தானத்தை வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிறார். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடியானது ஏற்பட்டு நீங்கும். வழக்கம் போல வியாபாரங்கள் இருந்தாலுமே திடீர் பண தேவைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையை செய்யும் முன்பும் அது பற்றி அதிகம் வந்து யோசிப்பார்கள். சிலருக்கு புதிய வேலைகளானது உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மீனராசிக்காரர்களினுடைய குடும்பத்தில் சகஜ நிலைகளானது இப்பொழுது காணப்படுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது நீங்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உறவினர்களுடைய வகையில் செலவுகளானது ஏற்படலாம். நண்பர்களால் இருந்து வந்த கருத்து வேற்றுமையானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. பெண்களுக்கு காரிய அனுகூலங்களும் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்குங்க. திடீர் பண தேவைகளும் உங்களுக்கு உண்டாகலாம். கலைத்துறையினருக்கு எல்லா பிரச்சனைகளுமே சுமூகமாகவே வந்து முடியும். வீண் முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. எதையுமே ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது நல்லதுங்க. வேகத்தை குறைத்து விவேகமுடன் வந்து செயல்படுவது நன்மையை கொடுக்கும். பணவரவானது உங்களுக்கு தாமதப்படும். பெரியோர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்களானது தாமதப்படும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் மந்தமான போக்கானது காணப்படுங்க. எந்த ஒரு வேலையுமே அலைந்து செய்து முடிக்க வேண்டியும் இருக்கும். எந்த ஒரு முடிவையும் எடுக்கும்போது ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பது நல்லது. மற்றவர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பதும் நல்லதுங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் ஆர்வங்களானது உண்டாகும். திட்டமிட்டு படிப்பது எதிர்காலத்திற்கு உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திறமையுடன் காரியங்களையும் நீங்கள் செய்வீர்கள்.
மேலுமே இந்த மாதத்தில் முயற்சிகளானது சாதகமான பலனையே உங்களுக்கு கொடுக்கும். பண வரவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது சாதகமாகவே வந்து நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது அகலுங்க. தடைப்பட்ட பண உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகளானது நீங்கி அமைதியானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகளும் மாறும். விருந்தினர்களுடைய வருகையானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. குடும்ப செலவுகளானது இப்பொழுது உங்களுக்கு குறையும். பிள்ளைகள் உங்களுடைய ஆலோசனைகளை கேட்பார்கள். அவர்களுக்கு தேவையானவற்றையும் செய்து கொடுப்பீர். மேலுமே இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடைகளானது நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எதிர்ப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விலகுங்க. பணவரவானது கூடும். குடும்பத்தினர் தொடர்பான கவலைகளும் நீங்குங்க. அதேபோல் அவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமையும் குறையும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தாய்வழி சொத்துக்களும் சேரும். மேலுமே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். தந்தை வழி உறவினர்களால் ஆதாயங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. பணவரவும் உங்களுக்கு கணிசமாகவே வந்து உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். அதேபோல் உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகுங்க. சிலருக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்களும் ஏற்படும். புதிய முயற்சிகளில் வெற்றியானது கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசியில் உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு கடந்த கால நெருக்கடிகள் ஒவ்வொன்றாகவே விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்கும். அலுவலக பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா நெருக்கடிகளை சந்தித்து வந்தவர்களுக்கு நிம்மதியானது ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் முன்னேற்றங்களும் உண்டாகுங்க. வேலை தேடி வந்தவர்களுக்கு தகுதியான வேலைகளானது இப்பொழுது கிடைக்கும். அதேபோல் இந்த பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு புதன் சாதகமாக சஞ்சரிப்பதனால உங்களுடைய திறமைகள் அனைத்துமே வெளிப்படும். ஜென்ம ராசிக்குள் ராகு சஞ்சரிப்பதனால நட்புகளினுடைய போக்கானது உங்களை சங்கடப்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிலர் நண்பர்கள் உங்களை தவறான பாதைக்கும் அழைக்கலாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பின் விளைவுகளும் வந்து ஏற்படும். குடும்பம், உங்களுடைய சுய கௌரவங்கள் போன்றவற்றை யோசித்து கவனமாக செயல்படுவது நன்மையாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியும் விரயாதிபதியுமான சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலுமே அவருடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் பதிவதனால உங்களுடைய உடல்நிலையில் இருந்த சங்கடங்களானது இப்பொழுது விலக ஆரம்பிக்கிங்க. ஆரோக்கியமாக செயல்பட தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டிகள், பிரச்சனைகள், தடைகள் அனைத்துமே இப்பொழுது விலகும். இழுபறியாக இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். இருந்தாலுமே கூட குடும்பஸ்தானத்திற்கும் சனி பகவானினுடைய பார்வைகள் உண்டாவதனால குடும்பத்தினரை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகளானது விலகி விற்பனைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களானது தேடி வரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அரசினுடைய அனுமதியும் வந்து கிடைக்குங்க. அதேபோல் இந்த மாதங்கள் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமாக சஞ்சரிப்பதனால் குடும்பத்தில் நிம்மதியான ஒரு நிலைகளானது இருக்கும். பொன்பொருளும் சேரும். எதிர்ப்புகளானது பூர்த்தியாகும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அத்தியாவசிய செலவுகளுக்காக கையிருப்பானது இப்பொழுது கரையும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.